வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மாபெரும் மாநாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய உடன்பிறப்பு அண்ணன் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி சென்றிருக்கிற அமைச்சர் பெருமக்களே, தலைவர்களே, எனக்கு பிறகு உரையாற்றிருக்கிற பெரியோர்களே, எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற உயிரினின் மேலான தமிழ் புலிகளே, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து துன்பப் பூட்டுகளுக்கும் ஒரே தீர்வு அரசியல் அதிகாரம் என்கிற முழக்கத்தை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த நாம் அரசியல் அதிகாரம் என்றால் என்னவென்றே தெரியாமல் குடிசையிலே முடங்கி கிடந்த நம்மை அரசியல் அதிகாரத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்கிற அரசியலை கற்றுக் கொடுத்து இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளை கடந்த தமிழ் புலிகள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேரியக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வளர்ச்சியைத்தான் இன்றைக்கு நாமக்கல்லிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் அதிகாரம் என்பது வெறுமனே வாக்களித்து விட்டு வீட்டிலே முடங்கி கிடப்பதல்ல. அரசியலில், இந்திய அரசியலில் அல்லது தமிழ்நாட்டு அரசியலில் மூல முடுக்கெல்லாம் புதைந்து கிடக்கிற ஆதிக்க வர்க்கத்தினரால் பிடுங்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்திற்குள் நாம் தேர்தல் அரசியலை ஆயுதமாக வைத்து அந்த அதிகாரத்திற்கு நுழைய வேண்டும். நமக்கான உரிமை அரசியல் அதிகாரத்தில் புதைந்து கிடக்கிறது. வெறுமனே ஒரு கூட்டத்தை போற்று கலைந்து விட வேண்டும், நாகை திருவள்ளுவன் வாழ்க என்று முழக்கமிட்டு சென்று விட வேண்டும் என்பதற்காக இந்த மாநாட்டை கூட்டவில்லை. பதினைந்து ஆண்டை கடந்த பிறகும் இந்த பேரியக்கம் எந்த நிலையில் நின்று கொண்டிருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரத்தில் குறைந்தபட்ச அதிகாரத்தை கூட நாம் இன்னும் சுவைக்க முடியாத நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். தேசிய அரசியலும் மாநில அரசியலும் நம்மை தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு திராவிட அரசியலில் அறுபது ஆண்டுகளை கடந்த பிறகு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவர்களால் நமக்கு அளிக்கப்பட்ட மூன்று சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு மூன்று சதவிகித பார்ப்பனர்களை ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த மூன்று சதவிகித இடஒதுக்கீடு அரசியலிலும் உறுதிப்படுத்த வேண்டும்.
அப்படி உறுதிப்படுத்துகிற பொழுதுதான் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற, நம்மை அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிற, சாதிய கட்டமைப்புக்குள் திணித்து வைத்துக் கொண்டிருக்கிற பார்ப்பனியத்தை நாம் வேறறுக்க முடியும். அரசியல் அதிகாரம் பெறாமல், ஒவ்வொரு மனிதனும் அரசியலை புரிந்து கொள்ளாமல், ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு இல்லங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசியல் செய்யாமல் இந்த சமூகத்தை நீங்கள் அரசியல் ஆற்றல் மிகுந்த சமூகமாக மாற்ற முடியாது. அதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இறையக்கூடிய இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை நாம் ஆதரித்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசில் குமிந்து கிடக்கிற அதிகாரங்களை கேள்வி எழுப்பி இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் அதிகாரம் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று நாம் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரிலே கல்வி உரிமையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி என்கிற பெயரிலே நாட்டு மக்களின் வரியை ரத்தமாக உறிந்து கொண்டிருக்கிறார்கள். உயர்கல்வி அதிகாரத்தை பிடுங்கி இருக்கிறார்கள், வரி வசூல் அதிகாரத்தை பிடுங்கி இருக்கிறார்கள், கல்வியை பிடுங்கி இருக்கிறார்கள், மருத்துவத்தை பிடுங்கி இருக்கிறார்கள். எல்லா அதிகாரத்தையும் ஒன்றிய அரசு பிடுங்கி வைத்திருக்கிறது. அந்த அதிகாரத்தின் மீது வெடிகுண்டு வீசுவதற்கான கூட்டம்தான் இந்த மாநில மாநாடு என்பதை புலிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் நாற்பதும் நமதே, தமிழகம் நமதே என்கிற முழக்கத்தோடு நாம் எதிர்காலத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து பாசிச மோடி தலைமையிலான இந்த பயங்கரவாத கும்பலை அடித்து ஓட ஓட விரட்டுவோம் என்று சவால் விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.